இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த கதை கேட்கும்போது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். இந்த கதையோட முடிவுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. நிச்சயமா அந்த ட்விஸ்ட்டை நீங்க கெஸ் பண்ணிருக்கவே முடியாது. அப்படி ஒரு ட்விஸ்ட் இதுல இருக்கு. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? ஜோதி, நான் ரஞ்சினி அம்மா வீட்டில் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஒழுங்காக வீட்டில் உட்காந்து படி. ஜீவா சைக்கிள் எடுத்துட்டு சுற்றிட்டு இருக்கான். 6 மணி ஆச்சுன்னா அவனே உள்ளார பிடிச்சி போட்டு படிக்க வையு. என்னடி நான் சொல்றது காதில் விழுதா? அப்புறம் பசிக்குதுன்னா அடுப்படியில் காலையில் வச்ச இட்லியும் குழம்பும் இருக்கு, சாப்பிடுங்க ரெண்டு பேரும். ராத்திரிக்கு நான் வந்து தோசை சுட்டு தரேன். அப்புறம் உங்கள் அப்பா வழக்கம் போல் நல்லா குடிச்சிட்டு தான் வருவார். அவருக்கு சோத்தையும் குழம்பையும் போட்டு சாப்பிட சொல்லு, சரியா என பர்ஸை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் வசந்தா. அம்மா, நானும் உன் கூட வரேன் என்றாள் ஜோதி. தெரியும்டி நீ இப்படி சொல்லுவன்னு. கொஞ்ச நாளா நீ சரியில்லை. 9ஆம் கிளாஸ் படிக்கிற, படிப்புல கவனம் வேணும் ஜோதி. படிக்கிற நேரத்துல இப்படி வீட்டு வேலைக்கு போற இடத்துக்கு உன்னையும் கூட்டிட்டு போனா படிப்பு கெட்டு போயிடும்டி. தினமும் சொல்லணுமா உனக்கு? நம்ம குடும்பத்து நிலைமை தெரிஞ்சுமா இப்படி அடம் பிடிக்கிற? நீ ஒழுங்கா படிச்சாதானே உன்னை பார்த்து உன் தம்பியும் ஒழுங்கா படிப்பான். அவன் தலையெடுத்தாதான் எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். புரிஞ்சுக்கடி என்றாள் அம்மா. அம்மாவிடம் உண்மையை சொல்லிவிடலாமா என்று தொண்டை வரை வந்த வார்த்தைகளை சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள் ஜோதி. மகளின் முகத்தில் தெரிந்த கவலையான உணர்வுகளுக்கு அர்த்தம் புரியாமல் குழப்பத்துடன் கிளம்பினாள் வசந்தா. வழியெல்லாம் அதே சிந்தனைதான் அவளுக்கு. கவலையும் குழப்பமும் கலந்து வயிற்றில் ஏதோ இம்சை செய்தது. பெருமூச்சு விட்டபடி வேகமாக நடந்தாள் வசந்தா. வசந்தாவிற்கு 45 வயதாகிறது. வாழ்க்கையில் பட்ட அடி அவளை முதிர்ச்சியாக காட்டியது. ஆனால் உடலில் 35 வயதின் வேகம். வீட்டு வேலைகள் செய்பவள். காலை 8:30 மணிக்கு ஆரம்பித்தால் வரிசையாக 10 வீடுகளில் வேலை முடித்து மதியம் 3 மணிக்கு வீடு திரும்புவாள். ஜோதியும் ஜீவாவும் 4 மணிக்கு பள்ளியிலிருந்து வருவார்கள். அவர்களை கவனித்துவிட்டு வீட்டில் உள்ள வேலைகளை முடித்து இரவு உணவுக்கு ஏதாவது தயார் செய்ய வேண்டியிருந்தால் அதை செய்து வைத்துவிட்டு பூக்காரம்மா கஸ்தூரிக்கு பூ கட்டி கொடுப்பாள். அதில் ஏதோ 50ஓ 100ஓ கிடைக்கும். பின் மாலை 5:30 மணிக்கு ரஞ்சினி அம்மா வீட்டுக்கு வேலைக்கு கிளம்புவாள். அதை முடித்து 7:30 மணிக்கு வீடு திரும்புவாள். இதுதான் அவளது தினசரி வேலை அட்டவணை. பக்கத்தில் இருக்கும் நகராட்சி பள்ளியில் வசந்தாவின் மகள் ஜோதி 9ஆம் வகுப்பும் மகன் ஜீவா 6ஆம் வகுப்பும் படிக்கிறார்கள். படிப்புக்கு ரஞ்சினி அம்மா மிகவும் உதவி செய்கிறார். வசந்தாவின் கணவன் குமரன் எலக்ட்ரிக்கல் வேலை செய்து கொண்டிருக்கிறான். கிட்டத்தட்ட 10 வருடங்களாக குடிக்கு அடிமையாகி வேலையும் இல்லாமல் இருக்கிறான். குடும்ப பாரம் முழுவதும் வசந்தாவின் தலையில்தான் உள்ளது. வீட்டில் ஆண் துணை என்று வேண்டுமே என்பதற்காக அவனை பொறுத்து கொண்டிருக்கிறாள் வசந்தா. வயது வந்த பெண்ணை வீட்டில் வைத்து கொண்டு தனியாக இருந்தால் ஐயையோ, யோசித்து பார்க்கவே அவளுக்கு பயமாக இருந்தது. கிட்டத்தட்ட 2 மாதங்கள் முன்பு திடீரென்று ஒரு நாள் வசந்தா ரஞ்சினி அம்மா வீட்டுக்கு வேலைக்கு கிளம்பும் போது ஜோதி தானும் வருவதாக சொன்னாள். சரி, ஏதோ பொழுது போகாமல் கேட்கிறாள் என்று நினைத்து வசந்தாவும் தன்னுடன் அழைத்து போனாள். ஜோதியும் அம்மாவுக்கு உதவியாக கூடமாட வேலைகள் செய்தாள். மறுநாளும் இது தொடர்ந்தது. அதற்கு மறுநாளும் ஜோதி இதே போல் கேட்கவே வசந்தா கத்திவிட்டாள். என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஏதோ சும்மா 1-2 நாள் போனா போதுன்னு கூட்டிட்டு போனா தினமும் என் கூட கிளம்புற, படிக்க வேணாமா? என்னைய மாதிரி வீட்டு வேலை செய்ய போறியா? அதுக்காக வாடி நான் இவ்வளோ மெனக்கட்டு உங்க 2 பேரையும் படிக்க வைக்கிறேன். என் கோபத்தை கிளறாதடி ஜோதி, இனிமே இப்படி கேட்காம படிப்புல கவனம் வை, புரிஞ்சுதா என்று அதட்டினாள் வசந்தா. அதற்கு பிறகும் ஜோதி தினமும் அதே கேள்வியை கேட்பது தொடர்ந்தது. சில நேரம் பொறுமையாகவும் சில நேரம் கோபமாகவும் பதில் சொல்வாள் வசந்தா. இதோ இன்றும் அப்படித்தான். ஆனால் ஜோதி ஏன் அப்படி கேட்கிறாள் என்பது மட்டும் வசந்தாவுக்கு புரியவே இல்லை. வசந்தா தன் வெறுப்பையும் கோபத்தையும் தன் பிள்ளைகளிடமே கொட்டுவாள். அதனால் இது மாதிரி ஏதாவது நச்சினால் கோபம்தான் வருகிறதே ஒழிய அதை அலசி ஆராயும் மனநிலை வசந்தாவுக்கு இல்லை. பலவித யோசனைகளுடன் ரஞ்சினி அம்மா வீட்டுக்கு வந்து வேலைகளை ஆரம்பித்தாள். ஆனால் ஜோதியை பற்றிய கவலை மட்டும் அவளை குடைந்து கொண்டிருந்தது. என்ன வசந்தா, ஏதோ குழப்பத்துல இருக்க மாதிரி தெரியுது, ஏதாவது பிரச்சனையா என்றாள் ரஞ்சனி. இல்லைங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்றாள் வசந்தா. இல்லையே, உன் முகமே சரியில்லையே, என்ன உன் புருஷன் வழக்கம் போல குடிச்சிட்டு கலாட்டா பண்றானா என்று கேட்டார். அது தினமும் நடக்கிறது தானே, அந்த ஆளை நான் ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது இல்லம்மா. இந்த ஜோதி என்னமோ சரியில்லைம்மா, அதான் கொஞ்சம் கவலையா இருக்கு என்றாள் வசந்தா. என்ன வசந்தா இப்படி சொல்ற? ஜோதி தங்கமான பொண்ணாச்சே, அதிர்ந்து கூட பேச மாட்டாள். நீ தேவையில்லாம போட்டு குழப்பிக்கிட்டு அவளையும் நோகடிக்காத. படிக்கிற பொண்ணு மனசு நொந்தா படிப்புல கவனம் இருக்காது என்றாள் ரஞ்சினி அம்மாள். இல்லைங்கம்மா, அன்னைக்கு 2 நாள் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்ல, அதுல இருந்து தினமும் நான் உங்க வீட்டுக்கு கிளம்பும் போது கூட வரேன்னு நிக்குதுமா. நானும் அன்பா சொல்லி பார்த்துட்டேன், திட்டியும் விட்டுட்டேன். ஆனா அவ கேட்கறத மட்டும் நிறுத்தல. இதோ இன்னைக்கு கூட கேட்டா, அதான் ஒரே குழப்பமா இருக்கு என்றாள் வசந்தா. அப்படியா, அவ ஏன் அப்படி கேட்கறான்னு அவகிட்ட விசாரிச்சியா? என்ன காரணம் சொல்றா என்றாள். காரணம் என்னம்மா பெரிய காரணம், அது விளையாட்டு புள்ள, படிக்காம ஒப்பேத்துறதுக்கு வழி தேடுது, வேற என்ன காரணம் இருக்கு என்றாள் வசந்தா. தப்பு வசந்தா, ஒரு பொண்ணு தினமும் இப்படி கேட்கறானா வேற ஏதாவது காரணம் கூட இருக்கலாம். அந்த நேரத்துல வீட்டுல இருக்க அவளுக்கு பிடிக்கலையோ என்னமோ என்றாள் அவள். என்னம்மா சொல்றீங்க? இல்ல வசந்தா, உன் புருஷன் தினமும் இந்த நேரத்துக்கு தானே வீட்டுக்கு குடிச்சிட்டு வருவான். அவன் வந்து ஏதாவது தகராறு பண்றானோ என்னமோ, அதுல இருந்து தப்பிக்க கூட ஜோதி அப்படி கேட்கலாம். என்ன ஏதுன்னு போய் விசாரிமா என்றாள். இதை கேட்ட வசந்தாவுக்கு என்னமோ போல் இருந்தது. அதன் பின் வேலையே அவளுக்கு ஓடவில்லை. ரஞ்சினி அம்மாவிடம் வீட்டு வேலைகளை நாளை வந்து செய்வதாய் சொல்லிவிட்டு ஓட்டமும் நடையுமாக வீட்டுக்கு வந்தாள் வசந்தா. வீட்டில் அவள் கண்ட காட்சியில் அதிர்ந்து போனாள். கையில் அருவாமனையுடன் கோபமாய் நின்றிருந்தாள் ஜோதி. வேண்டாம், அப்பனாச்சேன்னு நான் பொறுமையா இருக்கேன். அதுக்காக மேல கை வைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம். அம்மாவுக்காக நான் பாக்குறேன். குடிச்சிட்டா கண்ணு மண்ணு தெரியாதா உனக்கு? பெத்த பொண்ணை போய் தூ, தினைக்கும் உனக்கு பயந்து வாழறதை விட ஒரே போடு, எல்லாத்துக்கும் நிம்மதி என்று ஆக்ரோஷமாக கத்தினாள் ஜோதி. வசந்தா ஓடி போய் தன் குடிகார கணவன் குமரனை பிடித்து தள்ளிவிட்டு ஜோதியை கட்டிக்கொண்டாள். இருவர் கண்களிலும் கண்ணீர் பெருகியது. அந்த கண்ணீரில் வசந்தாவின் குழப்பமும் ஜோதியின் பயமும் கரைந்து போயின. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.